ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்தாருங்க சாப்பாடு. இன்றைக்கி வந்து ஹோட்டல் சாப்பாடு. இந்த கடைக்கு போயிருந்தேன், சரியான கூட்டங்க. பூரா அந்த காலேஜ் படிக்கிறவங்க அத்தனை பேரும் சாப்பிட்டு இருந்தாங்க. போனோடனே 100 ரூவா சாப்பாடுனாங்க, கட்டி வச்சுருந்தாங்க, கொடுத்துட்டாங்க. சரி நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு அந்த ஹோட்டலில் காலையில் டிஃபன் ஐட்டம் தான் சாப்பிட்ருக்கிறேன், சாப்பாடு இன்னும் சாப்பிட்டதில்ல. ஒரு டைம் பிரியாணி போய் சாப்பிட்டேன், கேவலமாக இருந்துச்சு. அப்புறம் சரி இந்த டைம் நான் வெஜ் ரைஸ் சாப்பிட்லான்ட்டு வாங்கினா என்ன குழம்புனே தெரிலங்க. பாருங்க, ஒரு ஏதோ பொரியல் மாதிரி செஞ்சுட்டாங்க. இந்த மூணும் ஒரே மாதிரி ஸ்மெல் அடிக்குது, இன்னும் சால்னா மாதிரி. அப்புறம் ரசம், அப்பளம், மோர், இதுதாங்க. கூட வேறு லெவலில் இருக்குன்னு நினச்சேன். போ, இப்படி ஏமாந்து போச்சு. பரவாயில்ல, இருக்கிறத சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் நாளைக்கு இது நம்மளே செஞ்சு சூப்பராக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நைட்டு நானே சமைப்பேன். காயத்ரிக்கும் தம்பிக்கும் இன்னும் உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரி கூட்டி போயிட்டு வந்துமே இன்னும் பேசக்கூட முடியல அவனால், அவ்வளோ தொண்டை கட்டி இருக்குது. அதனால தான் நான் தனியாக இருக்கிறேன். சரி, அவங்க அம்மா வீட்டில் ரெஸ்ட் எடுக்கட்டுங்க. பாருங்க, நீட்டாக முடி வெட்டிட்டு குளிச்சுட்டு வந்து தான் வீடியோ போடலான்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஓகே, இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ போடுறேன். ஃபோன் கால்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப்பெல்லாம் நிறைய பார்க்க முடியல. ஏன்னா நானே ஆஸ்பத்திரி போயிட்டு இன்னைக்கு காலையில் தாங்க டிஸ்சார்ஜ் ஆகி வந்தேங்க. பாருங்கள், இன்னும் அந்த பஞ்சு தழும்பு இருக்குது பாருங்கள், ட்ரிப்ஸ் இறக்குனது. காலையில் தான் டிஸ்சார்ஜ் ஆகி வந்து இப்போ குளிச்சுட்டு வீடியோ போடுறேன். இன்னைக்கு கண்டினியூஸாக வீடியோ வந்துடும். நல்ல நல்ல வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இது சாயந்தரம் போய் தம்பி பார்த்துட்டு காயத்ரியும் பார்த்துட்டு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறேன். அப்புறம் வித விதம் நம்மளே சமைப்போம். நீ ஹோட்டல் சாப்பாடே வேண்டாம் சாமி. சரிங்க, ஃபோன் எடுக்கலின்னு சங்கடப்பட்டுக்காதீங்க. 2 நாள் எல்லாத்துக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணிடுறேன். ஓகே, சின்ன வீடியோ. நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.